அனைவருக்கும் வணக்கம். வார்த்தை அடிப்படையில் ஜாதக பலன் கண்டெடுத்த திருஞான சம்பந்த ஜோதிடர் நவக்கிரக தமிழ் எண்கணிதம் ஜோதிடம் தொடர்பாக சொற்களை எண்களுக்கு சமமாக உறுதி செய்தேன். தராசும் கல்லும் பொருளும் சமப்பலன் என்பதையே பொருள் சுவைக்கப்படுகிறது, வார்த்தை பேசப்படுகிறது. பொருளால் எந்த சுவையோ அதுபோல சொற்களும் அதன் சுவையே. சொற்கள். அப்போ சொற்கள் என்றால் நவக்கிரகமும் சொற்கள் தான். சொற்கள் அடிப்படையில் தான் நவக்கிரகமும் சுற்றி வருகிறது. சூரியனை சுற்றி எல்லா கிரகங்களும் சுற்றி வருகிறது. பூமி சுற்ற சுற்ற அனைத்து கிரகமும் சுற்றி வருகிறது. அதனால் சூரியன் மேலே தான் இருக்குது, சந்திரன் மேலே இருக்குது, செவ்வாய் மேலே இருக்குது. அதுபோல் இந்த பூமியும் மேலே தான் இருக்குது. நம்ம இருக்கிறது பூலோகத்தில் இருக்கோம் என்பதை நான் சொல்லுகின்றேன். ஆனால் சொற்கள் அடிப்படையில் ஜாதக பலன் எழுதப்பட்டது என்பது தொடர்பாக நான் சொல்லி வருகின்றேன். சூரியன் மேலே இருக்குது, சந்திரன் மேலே இருக்குது, செவ்வாய் மேலே இருக்குது, புதன் மேலே இருக்குது, குரு மேலே இருக்குது, சுக்கிரன் மேலே இருக்குது, சனியும் மேலே இருக்குது. ஆனால் ராகு கேது என்பது எங்கே இருக்குது? நம்முடைய வார்த்தையில் இருக்குது, நம்ம முன்னால் நிற்கிது. ராகு கேது என்பது நம்ம முன்னால் நிற்கிது. ராகு கேது என்பது அது கிரகம். அவை மோகினியால் உருவாக்கப்பட்டிருந்தாலும் கடலை கடையும் போது அது உருவாக்கப்பட்டிருந்தாலும் புராணத்தில் பலவிதமாக சொல்லப்பட்டு இருந்தாலும் அதுவும் உண்மையாக இருக்கலாம். ஆனால் நான் சொல்லப்படுவது ராகு கேது எங்கே இருக்குது அப்படின்னாக்கா நம்ம முன்னால் தான் இருக்குது, நம்மளுடைய வார்த்தையில் இருக்குது, நம்ம ரத்தத்திலே ஊறி இருக்குது என்பதையே நான் சொல்லுகின்றேன். அதுபோல் பூமி என்பது மேலே தான் இருக்குது, நம்ம இருக்கிறது பூலோகத்தில் இருக்கும். அப்போது கடலுக்கு கரைகள் இருப்பது போல் இந்த பூமிக்கு எங்கேனாலும் கரைகள் உண்டா? கரைகள் கண்டெடுத்தது உண்டா? ஆனால் பூமியுடைய எல்லை யாராவது பார்த்தது உண்டா? சொன்னதுண்டா? ஆனால் பூமி என்பது விஞ்ஞான அடிப்படையில் பூமி மேலே தான் இருக்குன்னு சொல்கிறாங்கன்னா நம்மளும் அதை பார்த்ததாக டிவி மூலமாகவோ அல்லது விஞ்ஞான கலைக்கூடம் மூலமாகவோ நாம் பார்த்து வருகின்றோம். பூமி என்பது மேலே தான் இருக்குது, நம்ம இருக்கிறது பூலோகத்தில் இருக்கும். இந்த பூலோகத்தில் என்ன இருக்குது அப்படின்னாக்கா மண்ணு தான் இருக்குது. இந்த பூலோகத்தில் கடல் இருக்குது, மலை இருக்குது, பனிமலை இருக்குது, பூமி இருக்குது, பூலோகம் இருக்குது. இதான். ஆனால் பூமி என்பது மேலே இருக்குது, பூலோகத்தை நம்ம வாழ்கிறோம். இந்த பூலோகத்தில் மலைகள், கடல்கள் அத்தனையும் உண்டு.
அதுபோல் இந்த வார்த்தை அடிப்படையில் நான் ஜாதகம் சொல்லப்பட்டு வருகிறேன் என்றால், ராகு கேது என்பது நமது உடலிலே, நமது உடம்பிலே ஊறப்பட்டது, நம்மளோட ரத்தத்திலே ஓடுகின்றது. அதுதான் ராகு கேது. பிறருடைய வார்த்தை மூலமாக வரலாம், நம்மளுடைய வார்த்தை மூலமாக வரலாம். ஆனால் பேசப்படும் சொற்கள் அத்தனையுமே ராகு கேதுக்களாக இருக்கலாம். ஆனால் ராகு கேதுக்குன்னு யாராவது கிரகம் கண்டுபிடிச்சிருக்காங்களா? கிடையவே கிடையாது. அது எல்லாமே பூலோகத்தை நம்ம பேசுகிறது தான். ஆனாலும் சூரியன் மேலே இருக்குது, சந்திரன் மேலே இருக்குது, செவ்வாய் மேலே இருக்குது, புதன் மேலே இருக்குது, குரு மேலே இருக்குது, சுக்கிரன் என்பது வெள்ளி அது மேலே இருக்குது, சனி என்பது மேலே இருக்குது. அதுபோல் ராகு கேதுக்கு வந்து எங்கேயும் கிரகங்கள் இல்லை, நம்ம பேசுகிறது தான் கிரகம். ஆனாலும் வந்து லக்கணம் என்பது நீயாகலாம், நானாகலாம். அது ஒரு உயிர், உயிரிலே கலந்தது தான் ராகு கேதுக்கள். நம்மளோட ரத்தத்திலே, நம்ம பேச்சிலே, நம்ம பார்வையிலே, நம்ம கண்ணிலே, நம்ம சுவாசத்திலேயே எல்லாமே கலந்திருப்பதான் ராகு கேது. அதுதான் ராகு கேது. அது ஒரு ஆப்போசிட் கிரகங்கள். அது ராகு இப்படி வந்தால் கேது இப்படி போகும். இது அது வந்து இங்கிலீஷில் வந்து ரிவர்ஸ் கிரகம்னு சொல்லுவாங்க. ஆகவே வந்து பூலோகத்தில் வந்து நம்ம இருக்கோம். பூலோகத்தில் நம்ம எதை சார்ந்து இருக்கோம் அப்படின்னா பூமியை சார்ந்து தான் இருக்கோம். இது பூமி இல்லை, பூமிங்கிறது மேலே. இது பூலோகத்தில் வந்து மண்ணு தான் இருக்குது, மலை இருக்குது, கடல் இருக்குது, இதுதான் பனிமலை இருக்குது. அண்டார்டிகா கடலில் பனிமலை இருக்கலாம். ஆனால் பூமிக்கு யாருமே கரையை கண்டதாக யாருமே எந்த விஞ்ஞானமும் சொன்னதில்லை. ஆனாலும் வந்து பூமி என்பது மேலே தான் இருக்குது, பூலோகம் என்பது கீழே தான் இருக்குது. நம்ம பூலோகத்தில் நின்றுக்கிட்டு தான் எல்லா ஆராய்ச்சிகளும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனாலும் வந்து சூரியனை சுற்றி அனைத்து கிரகமையும் சுற்றி வருவது போல் இந்த பூமியும் சுழண்டுக்கிட்டு இருக்குது. சரிங்களா? ஒரு காலத்தில் வந்து சூரியன் தான் சுற்றி வருதுன்னு சொன்னாங்க மதத்துக்காரங்க. அது இல்லைன்னு தீர்மானிச்சது விஞ்ஞானம். ரொம்ப அருமையான கண்டுபிடிப்பு, அதுதான் விஞ்ஞானம். பூமி சுற்றுதுடா அப்படின்னு சொன்னது தான் விஞ்ஞானம். ஆனால் மதத்துக்காரங்க சூரியன் சுற்றி வருதுன்னு சொன்னாங்க. அது தப்புன்னு சொல்லி தான் பூமி தான் சுற்றி வருது அப்படின்னாங்க. ஆனால் இப்போ 9 நவக்கிரகங்களும், அப்புறம் புளோட்டா இருக்குது, நெப்டியூன் இருக்குது, அது இது எல்லா கிரகமும் நட்சத்திரம் உண்மை எல்லாமே சூரியனை சுற்றி சுற்றியே வந்துக்கிட்டு இருக்குது. அப்போ பூலோகங்கிறது எங்கே இருக்குது, எங்கே முடியுதுன்னு யாராலையும் சொல்ல முடியாது. அதனால் சூரியன் மேலே இருக்குது, சந்திரன் மேலே இருக்குது, செவ்வாய் மேலே இருக்குது, குரு மேலே இருக்குது, வெள்ளிங்கிற கோள் மேலே இருக்குது, சனிங்கிற கோள் மேலே இருக்குது, நெப்டியூன், புளோட்டோ எல்லா கிரகமும் மேலே தான் இருக்குது. 351 கிரகமும் சுற்றி தான் வருது, சூரியனை சுற்றி தான் வருது. அதுபோல் வார்த்தை அடிப்படையில் நான் ஜாதக பலன் சொல்லி வருகின்றேன். ஆகவே இந்த ஈரம் என்ற ஒரு வார்த்தைக்கு 3 எழுத்துக்கள். அந்த 3 எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் 9 3 7. இதையெல்லாம் கூட்டினாக்கா 19, அதனுடைய விதி என்கிறது 1. அப்போது ஈரம், உடம்புல ஈரம் என்றால் என்ன? உடம்புல ஈரம் என்பது ரத்தம்தான். அந்த ரத்தம் சுண்டிவிட்டால் செத்த உடம்புக்கு சமம். அதுபோல் அந்த பூலோகத்தில் வந்து நீர் இல்லை என்றால் உண்மையிலே இந்த பூலோகம் வறண்டு போகும். பாருங்கள், ஏரிக்கட்டில் சித்திரை நாளெல்லாம் மழை பெய்யலைனாக்க வச்சிங்களேன், அந்த பூமி அந்த மேலே இருக்கிற ஒரு பூலோகம் மண்ணுகள்லாம் வெடித்து போகும் ஏரியில். ஆனால் குறிப்பிட்ட தூரம் வரலையுமே 3 அடி 4 அடி வரலையுமே வெயிலுடைய தாங்கிக்கொள்ளும். அதுக்கு மேலே வெயில் தாங்க முடியலன்னா தானாக வெடித்து போகும். அந்த மண் உலைகள் கரைகள் அத்தனையுமே வெயில் பட்டு ஓரளவு தான் வெயிலும் தாங்கும் எதாக இருந்தாலும். அதுக்கு மேலே வந்து வெயிலை தாங்காது, உடனே வெடித்து போகும். அந்த வெடிப்பிலிருந்து சில உயிரினமும் தோன்றுகிறது. ஆனால் ஈரம் என்பது நம்மளுடைய உடம்புல ரத்தம் தான். அந்த ரத்தம் சுண்டிவிட்டால், ரத்தம் இல்லை என்றால் உடம்பு செத்து போகும். ஈரம் என்பது ரத்தம். ஆனால் அனைத்து பிராணிகளுக்குமே வந்து சில பிராணிகளுக்கு வந்து பாலாக இருக்கும் ரத்தம். மரத்துக்கெல்லாம் பாரு பால். சில பேர் ஊர்வனத்துக்கு பாருங்கள் சில பாலாக இருக்கும். ஆனால் அது ரத்தம்தான். பாலாக இருக்கிறது ரத்தம்தான். ஆனால் மரத்துக்கு பால், மனுஷனுக்கு எல்லாமே வந்து சில இது வகையாக பாலாக இருக்கும். ஆனாலும் வந்து உடம்புல ஈரம் இருந்தால் தான் உயிர் வாழ முடியும். ஈரம் இல்லைன்னா ஒன்றுமே இல்லை. அதனால் இந்த பூலோகத்தில் ஈரம் இருந்தால் தான் பூலோகம் தாங்கும். பூலோகத்தில் வந்து ஈரம் இல்லைன்னா ஒன்றுமே இல்லை. எந்த மண்டலமாக இருந்தாலும் சரி, அது செவ்வாய் மண்டலமாக இருந்தானா புதன் மண்டலம், சனி மண்டலம் தான் நிறைய தண்ணி இருக்குது, எல்லாம் சாக்கடை. செவ்வாய் மண்டலம் ஏதோ ஒரு இடத்துல இருக்குது. ஆனால் நம்மளுடைய விஞ்ஞானம் அந்தளவுக்கு போயிட்டு உலகத்தில் விஞ்ஞானம் அந்த இடத்துக்கு அந்த அளவுக்கு போய் கண்டுபிடிக்க முடியல. எல்லா இடத்துலையும் தண்ணி இல்லை, தண்ணி இல்லாமல் இல்லை, எல்லா இடத்துலையும் இருக்குது. ஆனாலும் ஈரம் என்பது விதி எண் 1, அது ஒன்றாம் இடத்து பலனாக வருகிறது. அந்த உடம்புல ஓடக்கூடிய ரத்தம் என்பது ஈரம்தான். ஆனால் ஈரம் காய்ந்து விட்டால் செத்து போகும். ஆனாலும் வந்து ஈரத்துடைய விதி எண் 1, ஈரம் என்றால் ரத்தம். ஆனாலும் வந்து அதுபோல் முழு நிலவு, முழு நிலவுக்கு வந்து 5 எழுத்துக்கள். அந்த 5 எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் 3 8 9, 3 8 9, 9 4 7, இதெல்லாம் கூட்டினாக்கா 31. அதனுடைய விதி என்கிறது 4. முழு நிலவு. அப்போது முழு நிலவு என்று சொல்லக்கூடியது 31 நாள். இந்த எண்கணிதம் சொல்லப்பட்டு வருகிறது. முழு நிலவு என்பது 31 நாள். அந்த 31 நாள் முடிந்துவிட்டால் அது மறு நிலவுக்கு சென்றுவிடும். ஆனாலும் வந்து முழு நிலவு என்பது 31 நாள். முழு நிலவோட விதி எண் 4.
அது ஒரு மாதம் முழுநிலை என்பது ஒரு மாதம் கணக்கு அது சொல்லப்படுகிறது. ஆனாலும் வந்து முழு நிலவு என்பது 31 நாள். ஆனாலும் நம்மளுடைய தேதி பிரகாரம் கிழமை பிரகாரம் அது ஒரு வகையில் கணிக்கும் போது 28 நாள் ஆகிவிடும். அது வந்து பெண்களின் ஒரு சூதகத்தை குறிக்கும். ஆனால் அந்த கணக்குலேயும் அது வரும். ஆனாலும் வந்து முழு நிலவுங்களுடைய விதி எண் 4, முழு நிலவு 31 நாள், அது ஒரு மாதம். நான் வார்த்தை அடிப்படை சொல்லி கொண்டு வருகின்றேன். இந்த எண்கணிதம் தான் நான் உருவாக்கப்பட்டது. ஆனால் இந்த எண்கணிதம் அடிப்படையில் தான் நான் எல்லா அனைத்தையும் சொல்லி கொண்டு வருகின்றேன். நான் அரியலூர் மாவட்டம் திருஞான சம்மத ஜோதிடர், அரியலூர் மாவட்டம் அரியலூர் வட்டம் எண்கணித வள்ளுவர். நன்றி, வணக்கம்.